கொடுமையான ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு கமெண்ட் ஒன்று வாசிச்சாங்க. அதாவது தெரு லைட்லலாம் உட்காந்து படிச்சவங்க தான் இந்த பெரிய பெரிய தலைவர்கள், அண்ணாதுரை இந்த மாதிரி ஆளுங்கலாம். அதனால இந்த லைட் இல்லை இந்த மாதிரிலாம் காரணம்லாம் ஒன்றும் சொல்லாதீங்க. நீங்க படிக்கணும்னு நினைச்சா எங்க இருந்துனாலும் படிக்கலாம். இந்த காலத்துல உள்ள கமெண்ட்டை பார்த்துக்கோங்க. வீட்டுக்கு கரண்ட் வரும்போது வரட்டும், ஆட்சி மாற்றம் வரும், அதுக்கப்புறம் உங்க வீட்டுக்கு கண்டிப்பா கரண்ட் வரும் அப்படிங்கிறாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் சாரோட கட்சி Tvk. என்னங்கம்மா கமெண்ட் அடிச்சிருக்கீங்க? கொஞ்சமாவது மண்டையில மசாலா இருக்காமா உங்களுக்குலாம்? இந்த காலத்துலயும் ஒருத்தவங்க வந்து எங்க வேணாலும் படி, உனக்கு கரண்ட் வரும்போது வரட்டும், எங்க தலைவர், உங்க தலைவர் ஒருவேளை விஜய் சார் ஆட்சிக்கு வந்தாலும் 2026ல ஜூன் மாசமோ அந்த டைம்ல தானே எலெக்ஷன் வைப்பாங்க. அது வரைக்கும் இந்த பொண்ணு 11th படிச்சு முடிச்சிரும். அது வரைக்கும் இந்த பொண்ணு இப்படியே தெருவிளக்குலேயே உட்காந்து படிக்கணுங்கிறீங்க. என்ன பேச்சு இதெல்லாம்? உண்மையிலே இப்பதான் ஓரளவுக்கு அந்த கட்சி வளர்ந்து வந்துகிட்டு இருக்குது. விஜய் சார் நல்லா ஹேண்டில் பண்றாரு. தயவு செஞ்சு வளர்ந்து வர்ற கட்சியை கேவலப்படுத்தாதீங்க. இப்ப இருக்கிற Government, அதாவது அந்த பொண்ணோட ஊர் பார்த்தீங்கன்னா thiruvanamalai ஆனைமங்கலம் கிராமத்தில் வசித்து வருபவர் அப்படின்ட்டு ஒரு கமெண்ட் ஒன்று போட்டிருக்குது. இந்த ஊர் என்ன, இந்த ஊர்ல உண்மையிலே கரண்ட் இல்லையா என்ன ஏதுங்கிறது இப்ப இருக்கிற ஆட்சியில் உள்ள Government இது என்னங்கிறத கவனிச்சு கொஞ்சம் என்னன்னு பாருங்க. நான் tvk தப்பா சொல்லணும்னு இல்லை, ஒரு சில பேர் இந்த மாதிரி முட்டாள்தனமான கமெண்ட் அடிக்கிறாங்க. அதனால தான் கொஞ்சம் இந்த மாதிரிலாம் பேசினேன். மற்றபடி tvkக்கும் எனக்கும் எந்த விதமான தனிப்பட்ட பகையோ எதுவுமே கிடையாது.